நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamizhatamizhapandian அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் Aadav Arjuna அவருடைய பேட்டி வந்து ஒரு பெரிய சர்ச்சையை மீண்டும் கிளப்பியிருக்கு.
ம் ம் ம்
அந்த பேட்டியை பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன்.
அந்த பேட்டியில் அவர் குறிப்பிடுறாரு சார், 4 வருஷம் நடிச்சுட்டு வந்தவங்கெல்லாம் துணை முதல்வர் கேட்குறப்ப 40 வருஷம் பொது வாழ்விலே இருக்கிற எங்கள் தலைவர் வந்து துணை முதல்வர் ஆகக்கூடாதான்னு கேட்குறாரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அவருடைய அரசியல் அறிவு அவ்வளோதான். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருடைய அரசியல் அறிவு அவ்வளோதான்.
என்ன சார் ரெட்டிலாம் சொல்லிங்க?
ஆமாம் ஆமாம். அவருடைய பெயர் அர்ஜுன் ரெட்டி தான்.
ஓ.
அதை இப்போ ஒரு ஆதவ் அர்ஜுன் வச்சுக்கிறார், அவ்வளோதான்.
ம்
அவருடைய பெயர் அர்ஜுன் ரெட்டி, அது அவருடைய பட்ட பெயர், இது சமூக பெயர்.
ம்
அது ஒன்றும் குறைவான பேரெல்லாம் இல்லை, ஒரு உயர்வான பேர் தான்
அதை ஏன் மறைக்க முற்படுறாரு சார்?
அது. தலித் அரசியலுக்குள் தன்னை ஈடுபடுத்திக்கணும்னு விரும்புகிறார்.
சரி.
இப்போ அவர் என்ன கேட்குறாரு, ஏன் துணை முதலமைச்சர் திருமாவளவன் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது?
ம் ஏன்?
ஏன் நீங்கள் அதுதானே டிமாண்டு.
ம்
அதாவது தலித் முதலமைச்சர் ஏன் ஆகக்கூடாதுங்கிறதான் பிரச்சனையே, துணை முதலமைச்சர் அல்ல.
ம் ஓ.
அப்போ இவர் இவர் அர்ஜுன் ரெட்டியினுடைய அரசியல் என்பது இப்போ தான் எங்கே வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காரு? சிறுத்தைகிட்ட வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
சிறுத்தையிடம் வந்த பிறகுதான் இவருக்கு என்ன தெரியுது? அரசியல் தெரியுது. இதற்கு முன்பு அவர் ஒரு NGO.
Okay.
அவங்க மாமனார் ஒரு பெரிய லாட்ரி சாம்ராஜ்யம், 4000 கோடி வருஷம் வரி கட்டுறவர், 40,000 கோடி வரி ஏமாற்றுவாங்க.
ம்
4000 கோடி கட்டினா 40,000 கோடி ஏமாற்றணும்.
ம்
ஏன்னா சவுகார்பேட் மார்வாடி பூரா இதுதான் தொழில்.
ம்
சவுகார்பேட்டைக்குள்ளே எந்த ஐடியும் போக மாட்டான், எந்த இன்கம் டேக்ஸும் போகாது, சரி என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் போகாது, சிபிஐ போகாது. தங்கம் கடத்தலிருந்து எல்லா கடத்தலுமே எங்கே நடக்குது?
சவுக்கார்.
சவுகார்பேட்டைக்குள்ளே. அங்கே எல்லா கடையிலையும் பணம் என்ற மிஷின் இருக்கும்.
ம் ம்
ஒரு 10க்கு 10 தான் இருக்கும். ஹவாலா, உண்டியல் தொழில். உலகத்தில் எந்த நாட்டு டாலர் பணம், கரன்சி, இப்படி கிரிப்டோ கரன்சி எல்லா இல்லீகல் நடக்கும் எங்கே? சவுகார்பேட்டைக்குள்ளே. ஆனால் எந்த காவல்துறையும் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
ம்
அப்படி அது ஒரு பெரிய வலுவான ஒரு கோட்டை, குஜராத் கோட்டை.
ஓகே ஓகே. ம் ம்
இப்போ இவரும் அதே மாதிரி தான். ஆதவ் சேர்த்திக்கிறார். அர்ஜுன் ரெட்டி தான் அவருடைய பேர். இந்த அர்ஜுன் ரெட்டி சபரீசனுடைய தொழில் முறை பார்ட்னர்.
சார், இப்ப நீங்க இது சொல்றதுல இருந்து தெரியுது, உதயநிதி கோபத்துக்கு பின்னால இப்ப இது இருக்கிறது வாய்ப்பு இருக்கா?
100% இதுதான் காரணம்.
ஓ, சும்மா ஆடாது.
சோழியம் குடிமி ஆடாது.
ஓ,
தமிழ்நாட்டு மக்களுக்கு முட்டா பயலுங்க, அரசியலே தெரியாது.
ம்
200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறவன் எப்படி அறிவாளியாக இருப்பான்? குவார்டருக்கு ஓட்டு போடுறவன் எப்படி அறிவாளியாக இருப்பான்?
ஓ,
காக்கா பிரியாணிக்கு ஓட்டு போடுறவன் எப்படி அறிவாளியாக இருப்பான்? இவன் அறிவாளியாக இருந்தால் ஜெகத் ரட்சகன் எம்பியாக இருக்க முடியுமா?
ம்
ஆயிருக்க முடியாது. டிஆர் பாலு எம்பியாக இருக்க முடியுமா? ரெண்டு பேரும் 5 சாராய ஃபேக்டரி வச்சுருக்கான்.
ம்
10,000 கோடி வியாபாரம் பண்ணுறான். அப்போது 10,000 கோடிக்கு சாராயம் வச்சுருக்கிற புலியின் ஓசையெல்லாம் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி ஆக முடியும்? இவனுக்கு தேவை தேர்தல் அன்னைக்கு ஒரு 1000 ரூபாய் ஒரு குவார்ட்டரும் காக்கா பிரியாணி. அப்போ இவனுக்கு அரசியலே தெரியாது. அதனால தான் Aadav Arjuna எம்பி ஆகணும்னு விரும்புகிறார்.
ம் ம்
எங்கள் திமுகவில் சபரீசனோடு ஸ்காட்ச் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு
ம் ம்
5 லட்சம் கோடி மருமகன்கள் ரெண்டு பேரும்.
ஓகே, 5 லட்சம் கோடி.
எப்படி 5 லட்சம் கோடி? ஏன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணுறாரு, ஈசிஆரில் ஒரு ஜிம்மில் ட்ரைனராக இருக்கார்.
ஓகே
அங்கே வருகிற வாடிக்கையாளர்களுக்கு இவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். இவர் எங்கள் நம்ம Tambaram Christian college sports man.
ஓகே,
இவர் அப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் படித்து முடித்து வெளியே வந்த பிறகு ஒரு ஜிம்மில் ட்ரெயினராக இருக்கார்.
சரி சார்.
அங்கே மார்ட்டினுடைய மகள் அங்கே ஜிம்முக்கு வருது.
ஓகே,
வரும்போது பார்க்குறாரு, 5 லட்சம் கோடி மொத்தமாக நடமாடுது.
ம் கோடி.
5 லட்சம் கோடி இது அப்படியே லபிக்கிற வேண்டியதுதான்.
ம்
இப்படி தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டார்.
ஓ,
அதே போல் இந்த பக்கம் சபரீசன், கோபாலபுரத்தில் ஒரு வங்கி அதிகாரியினுடைய மகன் யார்? சபரீசன். உதயநிதி அந்த கோபாலபுரம் டிஏவியில் படிக்கிறாரு, சபரீசனும் படிக்கிறாரு. படிக்கும்போது நண்பனுடைய வீட்டுக்கு போகிறாரு, நண்பன் தங்கச்சியை பார்க்குறாரு. அது ஒரு 5 லட்சம் கோடி. யார்? உதயநிதியுடைய சகோதரி, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மகன். இந்த 5 லட்சம் கோடி அவர் அமுக்கிறாரு. இந்த 5 லட்சம் கோடி 5 லட்சம் கோடியும் 10 லட்சம் கோடி நண்பர்கள்.
பிஸ்னஸ் பார்ட்னரா சார்?
ஆமாம், மக்களுக்கு செய்தியை போய் சேர்றது இல்லை.
ஓ ஓ,
இவன் தான் சிந்து பாத் கன்னி தீவை படிச்சுட்டு இருக்கானே 75 வருஷமா.
ம் சிந்துபாத்.
இது படிக்கிறான்? சிந்து பாத்து கன்னித்தீவு, டீ கடை பெஞ்சு, பீட்டர் மாமா, ராங் காலில் ஓடிட்டு இருக்கானே. இவனுக்கு எங்கே அரசியல் தெரியும்?
ம்
இரண்டு பேரும் தேம்ஸ் நதிக்கரையில் இருந்து தண்ணி எடுத்து வடித்து தான் ஸ்காட்சை தயார் பண்ணுறான்.
ம்
அது அவ்வளோ ருசியாக இருக்குது. ஸ்காட்ச் விஸ்கி உலக புகழ் பெற்றது. இப்போ அதே பிராண்டை இங்கே தயார் பண்ணணும். யார் இல்லை, இந்திய குடிமக்களுக்கு.
ம்
இதுக்காக ரெண்டு மருமக்களும், இவர் முதலமைச்சருடைய மருமக்கள், அவர் 30 ஸ்டேட்டுக்கு அவர் தான் அரசியலை தீர்மானிக்கிறவர். யார்? மார்டின்.
ஓ, ஸ்டேட்டுக்கு.
30 ஸ்டேட்டுக்கு, 30 ஸ்டேட்டில் லாட்ரி இருக்குது.
ஓ, ம்
கவர்மெண்ட்டை லாட்ரி யார்கிட்ட கொடுத்துருது?
மாட்டி
மார்ட்டின்னு கொடுத்துருது. இவர் அடிக்கிறதான் கணக்கு, சொல்கிறதான் சட்டம். ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து முதலமைச்சர் வரை தேர்தல் நிதி வந்தால் கொடுத்துருவார். Tamilnadu முதலமைச்சருக்கு எவ்வளோ நிதி கொடுத்தாங்க தெரியுமா? 1500 கோடி கொடுத்தாங்க.
ஓ 500 கோடி.
1000. அப்போ bjp க்கு பல லட்சம் கோடி.
ம்
இது அவர்கள் தொழில். இவர்கள் சொல்கிறதான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்பாங்க.
ம் ம்
இப்படி தான் இருக்குது. சபரீசன்ட்ட தன்னுடைய எம்பி ஆசையை சொல்கிறார் இந்த அர்ஜுன் ரெட்டி.
சரி சார். ஓகே.
அப்போ அவர் சொல்கிறாரு, உனக்கு அரசியல்லாம் வேண்டாம்ப்பா, நான் இருக்கேன்ல, என் கண்ட்ரோலில் தான் 40 எம்பி இருக்காங்க.
ம் ம்.
ஆ திமுக ஜெயிக்கிற அத்தனை பேரும் நான் தான் சீட்டு கொடுக்கணும், நான் தான் டிக்கெட் அடிக்கணும், நான் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ ஸ்டாலின் முடிவு பண்ணுறது இல்லையா சார்?
ஸ்டாலினை தான் முடிவு பண்ணுவார். கருணாநிதி இருக்கிற போதே முரசொலி மாறன் தான் முடிவு பண்ணுவார்.
ஓ
கருணாநிதிக்கு முரசொலி மாறன், ஸ்டாலினுக்கு சபரீசன்.
சபரீசன். ஆ
இதெல்லாம் இவர்களெல்லாம் மனசாட்சிகள்.
ம் ம்
முரசொலி மாறன் யாரு கூட சிரித்ததாக வரலாறே இல்லை.
ம் ம்.
யாரை பார்த்தோம் சிரித்ததாக வரலாறு இல்லைன்னா கருணாநிதியுடைய மருமகன் ஒரே தகுதி தான்.
சரி. ம்
நீங்கள் Tamilnadu அரசு திமுக ஜெயிச்சிருச்சுன்னா Tamilnadu கவர்மெண்ட்டில் மாமா எழுதி வச்சிருப்பார் யார் யார் மந்திரின்னு. மருமகன் அந்த லிஸ்ட்டை வாங்குவார். மாமா இவரை வேண்டாம், இவரை எழுதிரு. 5 நிமிஷத்தில் ஒருவர் முன்னாள் அமைச்சர் ஆயிடுவார், ஒருவர் இன்னாள் அமைச்சர் ஆயிடுவார்.
ஓ ம்
எவ்வளோ தகுதி பார்த்தீங்களா? 5 நிமிஷத்தில் அந்த லிஸ்ட்டே மாறும்.
ம்
எப்படி? ஒவ்வொரு அடித்து ஒரு பேர் அடித்து ஒரு பேர் எழுதிடுவார். மருமகன் சொன்னால் மாமா அதுதான் கவர்மெண்ட் லிஸ்ட்டு போகும்.
ம் ம் ம்.
இப்படித்தான் மனசாட்சி. இப்போ அதே மனசாட்சி யார்?
சபரீசன்.
சபரீசன்.
இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி சார் உறவு? ஏன் இவர் விசிகாவுக்குள்ள போறாரு சார்?
ஏன் விசிக்குள்ள போகிறாருன்னா, இவர் எம்பி ஆகணும்னு சபரீசன் சொல்கிறாரு.
ஆ ம்
சபரீசன் சொல்கிறாரு, உனக்கு அந்த ஆசை வேண்டாம், எதாக இருந்தாலும் ஏன் வழியாக போ.
ம் ம்
நீ டெல்லியில் போய் எம்பி ஆகிட்டீங்கன்னா மோடிக்கிட்டே நெருக்கமாயிருவேன்.
ம் ம்.
மோடிக்கிட்டே நெருக்கமாயிரு.
நெருக்கமா.
ஏன்னா உன்கிட்ட 4 லட்சம் கோடி எப்பவுமே ரெடியாக இருக்குது.
ம்
அதனால் நான் சொல்லுவதை கேளு, எனக்கு அடக்கமாறு. டெல்லியில் உனக்கு லாபியே வேண்டாம், என் லாபி தான் உனக்கு டெல்லி லாபி.
ம்
இதை சொல்கிறாரு. நான் எம்பி ஆயே தீருவேன், என்கிட்ட 4 லட்சம் கோடி இருக்குது, பணம் அடிக்கிறதுக்கு போல லாட்ரி அடிச்சிட்டு இருக்கோம். பணம் நோட்டடிப்பதை விட நோட்டே 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா 500 ரூபா அடிக்க முடியும். லாட்ரி அப்படி இல்லை. லாட்ரி சீட்டு எல்லாமே பணம் தான், மக்கள் வாங்கிக்குவான். அப்போது அங்கேருந்து கிளம்பி சிறுத்தையில் வந்து இணைகிறார். சிறுத்தையில் இணைந்த பிறகு துணை பொதுச் செயலாகிறார். சரி, நம்ம அண்ணன் திரும்ப என்ன பண்ணுறாரு? சரியா நம்ம கட்சியில் ரெட்டியார்லாம் வரட்டும், இதை தலித்து கட்சின்னு வேறு சொல்கிறாங்க, இதில் ரெட்டியார் முதலியார் நாடார் எல்லாம் வரட்டும்.
ம்
இந்த அளவுகோலின்படி யாரை சேர்த்துக்கிறாரு?
Aadav Arjuna.
Arjun ரெட்டியை சேர்த்துக்கிறார். சேர்த்த பிறகு மூணாவது சீட்டு கேட்குறாரு. ஒன்று திருமாவுக்கு, ஒன்று
ரவிக்குமார்.
ரவிக்குமாருக்கு. மூணாவது ஒரு சீட்டு கேட்குறாரு பொது தொகுதியில். பொது தொகுதியில் நிற்பதை அர்ஜுன் ரெட்டி நிற்பதை யார் விரும்பலை?
சபரீசன்.
சபரீசன் விரும்பலை.
ஓ.
எந்த கட்சியில் யார் ஜெயிக்கணுங்கிறத முடிவு பண்ணுவது யார்? சபரீசன்.
ஓ.
நீங்கள் Congress கட்சியில் திருநாவுக்கரசுக்கு சீட்டே இல்லை இப்போ.
ம்.
என்ன காரணம்னா, எடப்பாடி திருநாவுக்கரசுக்கிட்ட தூது விடுறாரு.
ம்.
ஏன்னா திருநாவுக்கரசுடைய சம்பந்தி தான் இசக்கி சுப்பையா எடப்பாடி. அவர் முதல்ல டிடிவி கட்சியில் இருந்தவர்.
ம்.
இசக்கி சுப்பையாவை இசக்கி சுப்பையா மூலம் எடப்பாடி சம்பந்தியை பார்க்குறார். பார்த்து, நான் உங்களுக்கு 25 எம்பி சீட் தரேன் நாடாளுமன்ற தேர்தலில், நீங்கள் எனக்கு ஒரு 15 போதும், நீங்களும் 25 வச்சு கூட்டணி கட்சி முடிவு பண்ணீங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
ம். ஓகே.
எந்த பக்கம்?
ம்.
திமுக உடைச்சிட்டு இந்த பக்கம் வந்துருங்கன்னு ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு.
இங்கே
இவர் இந்த அசைன்மெண்ட் எடுத்துட்டு ராகுல்கிட்ட போகிறார். யார்?
திருநாவூர்.
திருநாவுக்கரசு. ராகுல் கேட்டுட்டு நல்ல செய்தி தான், ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இதை தெரிந்து கொண்ட முதலமைச்சர் என்ன பண்ணார்? திருநாவுக்கரசுக்கு சீட்டே இல்லை. திருச்சியில் ஜெயிச்சிருந்தாரா?
ஆமாம்.
அவர் சீட்டு இல்லாத காரணம் அதுதான்.
ஓ.
எல்லா ஊரு ஒவ்வொருவருடைய அரசியலுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
ம். ஏன் சார் இப்போ உதயநிதி எதிர்க்கிறார் Aadav Arjun?
உதயநிதி ஏன் எதுக்குறாருன்னா, இப்போ உதயநிதி நேரடியாக சபரீசனை ரெண்டு பேரும் எதிர்க்க முடியாது.
ஓகே.
அதனால் இப்போ பவர் யார்கிட்ட இருக்கு? உதயநிதிட்டு இருக்கு.
சபரீசன் இல்லையா சார்?
சபரீசன் இருக்குது, ஆனால் வெளியில் தெரியாது.
Okay okay.
இப்போ மக்களுக்கு தெரிந்த திமுகனுடைய இரண்டாம் கட்ட தலைவர் யார்?
Udhayanidhi.
Udhayanidhi. அதனால தான் உதயநிதி எதுக்கிறார்.
ம் ம் ம்.
சபரீசன் நேரடியாக எதிர்க்க முடியாது.
ம் ம்.
எதிர்த்தா புழலுக்கு போயிடுவார்.
ம் ம் ம்.
எங்கே?
இல்லை.
புழலுக்கு போயிடுவார். அதனால் உதயநிதி அது எதிர்த்தா அது அரசியல், சபரீசனை எதிர்த்தா அது தனி மனித தாக்குதல்.
ம் ம். ம் ம்.
சரியா? அப்போ இப்போ என்ன நடந்ததுன்னா, ஸ்காட்ச் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிற கொடுக்கப்பட்ட பணமும் போச்சு.
ஓ சபரி.
அப்போ அவ்வளோதான்.
ம்.
எனக்கு அடிமையாக இருந்தால் தானே நான் உங்களை அடிமையாக வச்சுருப்பேன்.
ம்.
நீங்கள் எனக்கு முதலாளி ஆகிட்டீங்கன்னா கொடுத்த பணம் இதெல்லாம் கள்ளப்பணத்தில் கொடுக்குறதானே, இதெல்லாம் நல்ல பணமே கிடையாது.
ம். ம்.
அப்போது இந்த காசும் போச்சு.
ம்.
இப்போ என்ன நடக்குதுன்னா, திமுகவை விடுதலை சிறுத்தை கூட்டணியை உடைக்கணும்.
ம்.
யாருக்கு?
அர்ஜுன் ரெட்டிக்கான
அசைன்மெண்ட் யாரு கொடுத்துருக்கா சார்?
அசைன்மெண்ட் அவரே எடுத்துக்கிற அசைன்மெண்ட் தான்.
ஓகே.
நீங்கள் திருமா அதை ரசிக்கிறார்.
ஓ, திருமா ரசிக்கிறாரா?
இன்னைக்கு ரசிக்கிறார்.
ஓ,
ஏன் ரசிக்கிறார்னா, கடந்த காலங்களில் கசப்பான பல அனுபவங்கள் யாருக்கு?
ம். திருமா.
திருமாவுக்கு. அப்போ ரசிக்கிறார். இன்னைக்கு ட்வீட் போடுறாரு ரவிக்குமார்.
ம்.
ஏன் உதயநிதி துணை முதலமைச்சராக இருந்தால் என்ன?
ம்.
யார் கேட்குறா?
ரவிக்குமார்.
ரவிக்குமார். அவர் வந்து சிறுத்தை கோட்டாவில் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
காலில் யார் காலில் விழுந்தாருன்னா பொன்முடி மனைவி காலில் போய் விழுகிறார்.
ம்.
யார் காலில்? ஆசீர்வாதம் வாங்குறாரு.
ம்.
யார் காலில்?
பொன்முடி மனைவி
பொன்முடி மனைவி காலில். ஏன்னா விழுப்புரத்தில் தான் ஜெயிக்க வச்சார்.
ம்.
ஏயா திருமாவளவன் அம்மா காலில் போய் விழுந்தியா, ஆசீர்வாதம் வாங்கினியா? நான் ரவிக்குமாரை பற்றி கேட்குறேன்.
ம்.
நீ யாருடைய ஏஜென்ட்டு?
ம்.
காலச்சூடு பாப்பானுங்க எங்க நாகர்கோயிலில் பெரியாரை கேவலமாக பேசுவதற்காக அது காலச்சூடு பாப்பானுங்களை எழுதிட்டு ரவிக்குமார் ஒரு தலித் பேரை போட்டுக்குவான்.
ம்.
எப்படி? நீ யாருடைய கோடாரி காம்பு?
ம்.
சாபக்கேடியா? இங்கே கரையான் புற்று வைக்க கருணாகம் பூந்து கொள்ளும்.
ம்.
எத்தனை சிறுத்தை செத்து சுண்ணாம்பாகி தடாவில் போய் பொடாவில் போய் அழிஞ்சு இப்போ இவர் 2 முறை எம்பி.
ம். சார், இப்போ அந்த விசிகாக்குள்ளாடே ரெண்டு கோஷ்டியா இருக்காங்களோ? ஒருத்தவங்க வந்து திமுக ஆதரவு நிலையும் எதிர்நிலையும் ரெண்டு கோஷ்டியா இருக்கும்.
அதாவது திருமாவை பொறுத்தவரை அவரு தான் டிசைடிங் ஃபேக்டர். கடைசி முயற்சி அவர் தான்.
சரி.
இவர்களெல்லாம் இப்போ ஆளூர் ஷானவாஸ் அவர் திமுகவினுடைய அறிவிக்கப்படாத நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்.
ம். ம்.
அதே போல் ரவிக்குமார் அறிவிக்கப்படாத திமுகவுடைய நாடாளுமன்ற அவர் கட்சி விடுதலை சிறுத்தை கூடிய காரில் கட்டவே இன்னைக்கு வரை கட்டினதில்லை.
திமுக ம்.
திருமா சொல்லி கட்டினதில்லை.
ம்.
அப்போ ஏன் என்ன காரணம்? திமுக கொடி கட்ட போகிறார் சீக்கிரம்.
ம். ம்.
சொந்த கட்சி கொடிய ஒரு காரில் கட்டாத ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் விசித்திரமாக இருக்குங்க, வேடிக்கையாக இருக்குது.
சார், இப்போ இந்த மோதல் போக்க திரும்ப ரசிக்க என்ன காரணம்?
என்ன ரசிக்கிறாருன்னா, திமுகவை அவர் ரசிக்கலை.
ஆ. ம்.
ஆனால் கூட இருப்பவர்கள் திமுகவை விமர்சனம் செய்வதை நீங்கள் சங்கத்தமிழர்னு ஒருத்தர் ஒரு யூடியூப் வச்சுருக்காரு, திமுகவை போட்டு புழக்கிறாரு, அதையும் ரசிக்கிறார், அதையும் ரசிக்கிறார்.
ம். ம். ரசிக்க.
இப்போ அர்ஜுன் ரெட்டி சொல்லுவதையும் ரசிக்கிறார்.
ம். சார், அந்த ட்வீட்டு போட்டதே அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு, அது போட்டதே Aadav Arjuna தானா? அவர் அட்மின் தான் போட்டதோ?
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபுல்லாக அவங்களோட சோஷியல் மீடியா எல்லாமே அவர் தான். அப்போ
அவரை என்ன நினைக்கிறாரு? திமுகவுக்குள்ள ஒரு பெரிய இடைவெளியை உண்டாக்கும்னு நினைக்கிறாரு. ஏன்? தன்னுடைய சொந்த அரிப்பு.
தன்னை காலி பண்ணிட்டா தனக்கு சீட்டு தர மாட்டேங்கிறாங்க, தனக்கு சீட்டு தர மாட்டேன்ட்டாங்க. பொது வேட்பாளருக்கான சீட்டும் இல்லை. சரி, ரவிக்குமார் சீட்டு இல்லையா, இதையா பொது வேட்பாளருக்கான சீட்டை கொடுக்கணும், அதுவும் கொடுக்கல. இதில் முடிவு பண்ணுறது யார்? சபரீசன்.
ஓ.
அப்போ திமுக அடுத்து ஜெயிச்சா தானே நீங்கள் சிறுத்தை இருந்தால் தானே ஜெயிப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் சிறுத்தையை திமுகவிலேருந்து கழட்டுறதுக்கு முயற்சி பண்ணு.
சார், இப்போ இது திமுக அந்த கூட்டணியிலேருந்து சிறுத்தை போயிட்டா அவர் சொல்ற மாதிரி வட மாவட்டத்துலலாம் ஜெயிக்க முடியாது திமுகவால்.
இல்லை, இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் இந்த நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் 21ல் 3% தான் அதிமுக திமுகவுக்குமான இடைவெளி இல்லையா?
ஓகே ஓகே Okay okay.
எத்தனை சதவீதம்?
3%.
ஆமாம், 21ல் 16ல் 1.5% ஏடிஎம்கே ஜெயிச்சது.
ம் ம் 1.5.
இப்படித்தான் இந்த 1.5% திமுக அது தோக்குது.
ம்
இந்த முறை அதிமுக விட்ட திமுக வெற்றி பெற்றது 3%.
ம்
இப்போ என்ன நினைக்கிறாரு அர்ஜுன் ரெட்டி, சிறுத்தைக்கு 4% இருக்குது. இந்த 4% பிரிச்சிட்டோம்னா திமுக ஆட்டோமேட்டிக்காக தோத்துரும்.
ம் தோத்து.
திமுக ஆட்டோமேட்டிக்காக தோத்துரும். இது எப்படியே பிரிச்சிருவோம்.
ம்
தன் பங்குக்கு கொளுத்தி போடுறதானே.
ம்
தனக்கு இப்போ பால் நம்மகிட்ட வந்துருச்சு, அர்ஜுன் ரெட்டிட்டு வந்துருச்சு, பால் அடிக்கிறார்.
ம். சார், இப்போ திருமாவை ஆப்ரேட் பண்றதே Aadav Arjuna தானா?
அப்படியெல்லாம் திருமாவெல்லாம் ஈஸியாக அவர் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியாது.
ம்.
பிரபாகரன்கிட்ட ட்ரைனிங் எடுத்துவார் அவர். யாருக்கிட்ட?
பிரபாகரன்.
தேசிய தலைவர் பிரபாகரனோடு நீங்கள் எத்தனை வருஷம் அர்ஜுன் ரெட்டி பிறக்கறதுக்கு முந்தி இருந்தே அவர் அரசியல் இருக்கார்.
ம் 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 ம்
அர்ஜுன் ரெட்டி பால் குடிக்கிறதுலேருந்து, பள்ளிக்கூடம் போகிறதுலேருந்து, மஞ்சப்பையை தூக்கிட்டு சத்துணவு சாப்பிட்டதுலேருந்து, மோர் மார்க்கெட்டில் ஷூ வாங்கி கொண்டு போய் கிறிஸ்டின் காலேஜில் வித்த காலத்திலேருந்து பிரபாகரனோட நண்பர்.
ம் ம் ம்.
எங்கள் யாரோட?
பிரபாகரன்.
தேசிய தலைவர் பிரபாகரனோட நண்பர். 84ல் நீங்கள் ஒரு புலிகளுக்கான ஆதரவு பேச்சாளர் வேணும்னு தேடி கண்டுபிடிச்சி திருமா கூட்டிகிட்டு போய் புலிகள் தலைமையகத்தில் வச்சு புலிகளுடைய பேச்சாளராக இருந்தவர் யார்?
ம் ம். திரும்ப.
திருமா.
ம்
அப்போ 84 அரசியல் எங்கே, 2024 அரசியல் எங்கே? 40 வருஷ அரசியல். ஆதவுக்கு எத்தனை வயசு?
40.
காமெடியெல்லாம் பண்ணாதீங்க. அப்போ எப்படி திருமாவை இந்த அர்ஜுன் ரெட்டி இயக்க முடியும்?
ம்
பல அர்ஜுன் ரெட்டிகளை அவர் கசக்கி புழிஞ்சு ஜூஸ் குடிச்சு சுக்கு கசாயம் குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு.
ம் ம்
கருணாநிதியை பார்த்துருக்காரு, ஜெயலலிதாவை பார்த்துருக்காரு, ராஜீவ் காந்தியை பார்த்துருக்காரு, வைகோவை பார்த்துருக்காரு, பிரபாகரனை பார்த்துருக்காரு, சோனியா காந்தியை பார்த்துருக்காரு, எடப்பாடியை பார்த்துருக்காரு.
ம் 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 ம்
இப்படி ஏறக்குறைய நான் 40 வருஷம் அரசியல். இப்போ அவருக்கு 62,
2.
62 வயசு இப்போ அவருக்கு. ஏறக்குறைய 20லேருந்து அரசியல் இருக்கார்.
ம்
அப்போ 40 வருஷம் அரசியலில் அவர் நீங்கள் உலக நாடுகளில் ஐரோப்பா நாடுகள் உட்பட ஆசிய நாடுகள், அமெரிக்க நாடுகள், எல்லா கண்டமும் ஏறக்குறைய 500 முறை போயிருக்கார்.
ஓ
புலிகளுக்கான பிரச்சார பீரங்கியா 195 நாடுகள் மொத்தம்.
ஓ
அவர் பாஸ்போர்ட் வாங்கி பார்த்தீங்கன்னா 1000 சீல் இருக்கும். எவ்வளோ சீலு?
ஓ 1000.
1000 சீல் இருக்கும். செக் பண்ணி பார்த்துங்க, கேட்டீங்கன்னா கொடுத்துருவார்.
ஓகே okay okay
அப்போது 1000 முறை இந்த உலக பூமி பந்தை சுற்றி வந்தால் இனி போகிறதுக்கு நாடே இல்லை.
ஓகே
இனி நாடு எங்கேயாவது கண்டுபிடிச்சா தான், அண்டார்டிகா, அங்கோலா பக்கம். அப்போது அர்ஜுன் ரெட்டி மார்ட்டினுடைய மருமகனாக இருந்ததுனால ஒரு கோடீஸ்வரனாக வந்திருக்காரு, அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு அரசியல் என்பதெல்லாம் பூஜ்ஜியம்தான்.
okay sir.
ஏன்னா திருமாவோடு அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. அதனால் அவர் நீ ஓ வேலையை பாரு, நீ ஓ வேலையை பாரு, நீ வன்னியரசு ஓ வேலையை பாரு, ரவிக்குமார் ஓ வேலையை பாரு, அர்ஜுன் ஓ வேலையை பாரு, சங்கத்தமிழ் நீ வேலையை பாரு, ஆளூர் எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார்.
ம்
கருணாநிதி கருப்பு கண்ணாடி போட்டிருப்பார், எம்ஜிஆரும் கருப்பு கண்ணாடி, ரெண்டு பேரும் யாரை பார்க்குறேன்னு தெரியாது.
ம் ம் பார்க்குறேன்.
யாரை நீங்கள் மனிதனுடைய உணர்ச்சி கண்கள் இருந்தால் வெளிப்படும்.
ம்
அந்த கண்ணில் தான் கோபமாக, சாந்தமாக, குரூரமாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த கருணாநிதி எம்ஜிஆர் என்ன பண்ணியிருப்பாங்க? நாஞ்சில் மனோகரன், நாஞ்சில் நாட்டு மனோகரன், 3 பேரும் கருப்பு கண்ணாடி.
கருப்பு கண்ணாடி.
யாரை பார்க்குறாங்க? ஆம்பளைவா பொம்பளைவா, கட்சிக்காரனையா எதிர்கட்சிக்காரனையா கணிக்கவே முடியாது.
ம்
அந்த அந்த அதே போல தான் திருமா கண்ணாடி போடாத கருணாநிதி எத்தனை பேரை பார்த்துருப்பாரு.
ம்
அதனால் திருமாகிட்ட பல பேருடைய ஆட்டம் எடுபடாது. அவரே 2026 திமுக உடைச்சிட்டு அதிமுக போறார். நான் சொல்கிறேன்,
திமுக கூட்டணி உடையுது.
உடைச்சிட்டே அதிமுக போறாருங்க.
ஓ, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா சார்?
நான் சொல்கிறேன், வல்ல போறாரு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
இப்போ திமுக கூட்டணி வாய்ப்பு இல்லை.
ஐயா இருக்க மாட்டார்.
ஓ ஓகே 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 கிளம்பிட்டார், வேற கூட்டணி.
வேல்முருகன் கிளம்பிட்டார். வேல்முருகன் எங்க திமுக கூட்டணி விட்டு வெளியே கிளம்பிட்டாரு.
ஓகே ஓகே
இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கவே இல்லையே ஸ்டாலினை.
ஓ
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு போகவே இல்லையே, கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டாங்க, போகவே இல்லையே.
ஓகே.
ஆளுநர் கலந்துட்ட டீ பார்ட்டியில் கூப்பிட்டாங்க, போகல. கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு போகல. வேண்டாப்பா உங்கள் சாவகாசம் வேண்டாம், எனக்கு ஒரு சீட்டு தர மாட்டேன்றீங்க, எம்பி சீட்டு உங்களுக்காக வாழ்க்கை பூரா தூக்கி சமக்கிறேன். அத்தனை வன்னியரும் ராமதாஸுக்கு எதிராக அவ்வளோ பேரும் கொண்டு திமுக சேர்த்த நான் தான்.
அந்த நன்றி விசுவாச உழைப்புக்கு ஒன்றுமே இல்லை. நான் ஏன் அவனை தூக்கி சமக்கணும்? நான் என் மீதி இருக்கிற இலை எனக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. பாமக அன்புமணி டவுனு போக மாட்டான். ஐயா ராமதாஸ் 100 வயசு வாழ்த்தோம். ராமதாஸுக்கு பிறகு பாமக எங்கே வந்து சேரும்? வேல்முருகன் தான் வந்து சேரும்.
ஓ
தமிழ் தேசிய தலைவன் வேல்முருகன். வேல்முருகனுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. முந்திரிக்காட்டு அரசியல் பூரா வேல்முருகன் இருக்குது. நியாயம் இருக்குது, நேர்மை இருக்குது, உணர்வு இருக்குது.
சார், இப்ப நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா வேல்முருகன் திருமாவளவன் வெளில போறாங்க.
ரெடியாக இருக்காங்க. 1.5 ஆண்டு காலம் உங்களுடைய ஆட்சி இருக்குது. இந்த ஆட்சியில் நீங்கள் சொல்லுவது சட்டம், பேசுவது வேதாந்தம். ஆனால் ஆட்சி முடிகிற பொழுது எல்லாம் வேற ரயில் ஏறிடுவாங்க.
வேற ரயில் ஏறி. ஓ, நன்றி சார்.
ரெடியாக இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.